தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், மயிலாடுதுறை மாவட்டம். தமிழ்நாடு அரசினுடைய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகள் இது நாள் வரைக்கும் கடன் வாங்குவதற்கு சிபில் ஸ்கோர் பார்க்கும் நடைமுறை வந்து வழக்கத்தில் இல்லை. அதனால் வந்து எளிய முறையில் விவசாயிகள் கடன் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது மத்திய அரசிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சுற்றறிக்கையில் இனிமேல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் கடன் வாங்குறதுக்கும் சிபில் ஸ்கோர் முக்கியம் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இது வந்து குறு விவசாயிகளை ரொம்ப பாதிக்கும். இதனால் வந்து குறு விவசாயிகள் வந்து சிபில் ஸ்கோர் பார்ப்பதனால அவங்களால கடன் வாங்க முடியாத சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இப்போ கடந்த காலகட்டத்தில் 2020-21 ஏற்பட்ட கொரோனானால நீங்கள் வந்து கடனை உடனடியாக திருப்பி செலுத்த வேண்டாம்னு சொன்ன அரசு, ஆனால் அதனால் சிபில் பாதிக்கப்படுங்கிறத சொல்லலை. கடனை கட்ட வேணாம்னு தான் சொன்னாங்களே ஒழிய சிபில் ஸ்கோர் பாதிக்கப்பட்டது எல்லாருக்கும். இதனால நிறைய அடித்தட்டு மக்களும் விவசாயிகளும் வந்து சிபில் ஸ்கோர் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. இப்போ எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய கடன் வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் கிடைக்கிற கடனும் தேசிய வங்கிகளில் கிடைக்கக்கூடிய நகை கடன் மட்டும்தான் சிபில் ஸ்கோர் பார்க்காம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால இது ரெண்டு மட்டும்தான் விவசாயிகளுடைய ரொம்ப தெம்பா இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அதுல பெரிய அடியா உழுவுறது வந்து இந்த சிபில் ஸ்கோர் பார்க்கறது. இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் சிபில் ஸ்கோர் பார்க்கப்படும் என்ற நடவடிக்கையை வந்து உடனடியாக கைவிடணும். இதை தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக இதில் தலையிட்டு இந்த சிபில் ஸ்கோர் பார்க்கக்கூடிய நடவடிக்கையை வந்து கண்டிப்பாக கைவிடணும். இது வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். இது தொடர்ந்து 24 தமிழ்நாட்டில் உள்ள எங்கள் சங்கம் உள்ள 24 மாவட்டங்களையும் இதை நாங்கள் கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை அரசு உடனடியாக கருத்தில் கொண்டு இதை உடனடியாக அந்த சிபில் ஸ்கோர் பார்க்கும் விவகாரத்தை கைவிட்டு விவசாயிகளை காப்பாற்றணும்.
இது தொடர்பாக அரசு அதிகாரிகள் ஏதாவது சொன்னாங்களா?
இது தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள இந்த கோஆபரேட்டிவ் சங்கத்தினுடைய அதிகாரி ஜேஆர் வந்து நாங்கள் சந்தித்து பேசும்பொழுது சிபில் ஸ்கோர் பார்க்கும் நடைமுறை வந்திருக்க ஒழிய இது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் பார்த்து சிபில் இருந்தால் தான் கொடுக்கணும் அப்படின்னு அரசு சொல்லலை. பட் ஆனால் பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்க சொல்லிட்டாங்கனாலே சிபில் ஸ்கோர் உள்ளே வந்துட்டுங்கிறது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக சிபில் ஸ்கோர் பார்க்கும் நடைமுறையை வந்து அரசு கைவிடணும்னு நாங்கள் ஜேடிஎம் மூலியமாகவும் முதலமைச்சருக்கு சொல்லுங்க அப்படிங்கிறத நாங்கள் எங்கள் சங்கத்தின் மூலியமாக சொல்லியிருக்கோம்.